ஒரு பிள்ளைக்கு பதிலாக இன்னைக்கு ரெண்டு பிள்ளை வந்திருக்கு.
சரி.
ரெண்டு பிள்ளையும் நடுவில் நிற்க வச்சு.
நானு
நான் இல்லை, நான் நினைச்சா பயலா நான் தாயா குத்தணும்.
ஆஹா ஆ
இல்லாட்டி நீ பெட்டி வாசி நீ குத்து, நான் பண்ணுறேன்.
ஆஹா.
ஆமாம், அந்த பிள்ளைய அங்கிட்டு இந்த பிள்ளைய இங்கிட்டு. இன்னைக்கு ஊமை குத்தா குத்தி எரியணுன்னு இருக்கேன்.
ஏய், ஒன்று வச்சுக்க, ஒன்று மட்டும் வச்சுக்க, எனக்கு ஒன்று.
வேணாமியா, நானே பார்த்துக்கிறேன்.
ஆ அடடா.
ஆடல் அழகி அபிநய சுந்தரி நாட்டிய தாரை என்று சொல்லக்கூடிய அன்பு சகோதரி அழகிகள்,
ஆடல் அழகிகள், அற்புத சிங்காரிகள்.
அற்புத சிங்காரி. நடந்தா நமிதா, படுத்தா பத்மினி, எந்திரிச்சா பிரியங்கா சோப்பனா.
ஆ
அடேங்கப்பா, உக்காந்தா உக்காந்தா குஷ்பு, நீ சும்மா படுத்தா பத்மினி.
படுத்தா படுத்தா
அது சொல்லிட்டேயா உடியா.
காலையில எவ்வளவு கேக்குறாங்களோ தெரியல.
காலையில ஒவ்வொருத்தருக்கும் 150 ரூபாதே. ஏன்னா ஒண்ணுக்கு ரெண்டு பேர்த்த போட்டிருக்கா இல்லையா? ஆமா. அன்பு சகோதரிகள் சத்யா, சங்கீதா,
மற்றும் சங்கீதா.
ஆ
துளசியாக பின் அலங்காரியாக இருவருமே நடிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள்.
அடடா. பச்ச பார்வ தீராதடி மச்சாங்குரி மாறாதடி, பச்ச பார்வ தீராதடி மச்சாங்குரி மாறாதடி, தேவியே வந்தனம் பூசவா தந்தனம், பச்ச பார்வ தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
பொம்பளை பிள்ளை பேரை சொன்னவன் பெட்டிக்காருக்கு என்ன மாயா கிளம்புது? ஏன் வச்ச பார்வை.
தீராதடி.
அருமையான முறையில் பாட்டு பாடினே. ஏன் பேரை சொல்ல போறேன்,
மூம்பெறவா
அது வேற ஆளு. என்னோட பேரை சொல்ல போறேனே ஒரே ஒரு தடவை. சின்னவன் சிறியவன் உங்கள் வீட்டு பிள்ளை.
தம்பி, மணி நேரமாச்சு, உள்ள போய பிள்ளை வர சொல்லியா?
எல்லா ஊர்லயும் நாடகம் எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பாங்க?
அதெல்லாம் 9:45 10 மணி.
நம்ம ஊர்ல 8:45க்கு நாடகம் ஆரம்பிச்சாச்சு.
தம்பி, நீ வச்சிருக்க வாட்சி என்ன வாட்சி?
ஓட்டோ ஆச்சு 8:45லேயே நிற்கிது 3 நாளாக.
இழுச்ச வாட்சி.
அதுக்கு அங்கிட்டு போக மாட்டேங்குது.
சரி
ஆமாம், என் பேரை சொல்லிட்டு பொம்பளை பிள்ளைய வெளியில அனுப்பிச்சு விட்ருவோம்.
சரியா?
ஆமாம், இவர் எங்க மேடையில் சளி பிடிச்சிக்கிச்சா,
நெஞ்சில 4 நாளா நெஞ்சில சளினே.
இருமலா இருக்குதா?
ஆமாண்ணே.
செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க.
ஏய், செக்ஸ் மாத்திரையா? பிக்ஸு மாத்திரைங்க.
மாத்தி போட்டாங்களோ, விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு மூட்டுங்க.
ஆமா. ஆஹா,
அதனால நீ விக்ஸ் மாத்திரை வாங்கி போடு, நான் பிள்ளைய வெளியே அனுப்பிச்சு விட்டுறேன்.
சரிண்ணே. ஆ, நம்ம 4 பேர் நாளைக்கு
இவரங்க மேடையிலே பாப்பனா நாளைக்கு ஊருக்கு போங்க. அண்ணே ப்ளீஸ்ண்ணே, நான் பிள்ளைய வெளியில அனுப்பிச்சு விட்டுறேண்ணே. எப்படா பப்புனுக்காரே உள்ள போகணும்னு ரொம்ப ஆவலோட இருக்காங்க.
பேசணுமா? நீ போறியா? சரி போய் தொலை.
உள்ள உள்ள சீனுக்குள்ள போறேன்.
ஆ ஏய், இவ்வரங்க மேடை இவ்வரங்க மேடை எத்தனை இங்கே தானே நிற்கிற, அப்புறம் என்ன அதை பேரை சொல்லியா?
இவரங்க மேடையிலே பப்பனா இருக்கும் இந்த கலையரங்கிலே,
அட, அந்த கலையரங்கம் தான் வேற எதுவும்? ஏப்பா வேற எதுவும் கலையரங்கம் இல்லை, இதானே பேரை சொல்லு.
இந்த தகர சீட்டு கலையரங்கத்திலே.
அதே தகர சீட்டு போட்டிருக்கல, அப்புறம் என்ன அதை சொல்ற? பேரை சொல்லு.
அண்ணே வேணாமண்ணே, ஒரு தடவை பிள்ளைய அனுப்பிச்சு விட்ருவோம்ண்ணே. ஆமாம் போதும், நீ பாடக்கூட வேணாம், பிள்ளைய வெளியே அனுப்பிச்சு விட்ருவோம்.
முத பிள்ளை வரட்டும், நான் பாடவே இல்லை.
ஆமாம்
நீ பாடையில
ஆமாம், 4 பேர் தூக்கிட்டு போகையில்
ஏய் பாடும் போதியா?
பாட்டு பாடும்போது. அதனால் இவரங்க மேடையில் பப்புனா சின்னவன் சின்னவன் உங்கள் வீட்டு பிள்ளை அய்யலூர் அருகாமை உள்ள எஸ் புதுப்பட்டி மாணவன் கண்டெடுத்த குமரேசன் என்ற வடிவேல் ஒரு பப்புனா பாட்ட பல வேடங்கள் நடிக்க காத்து கொண்டிருக்கிறேன்.
சரி, தூக்கி பாடணும்ல, நல்லா அருமையாக தூக்கி வச்சு பாடினேன்.
ஆமாண்ணே. ஆ இல்லைண்ணே வேணாம்ண்ணே, பிள்ளைய அனுப்பிச்சி விட்ருவோம்.
ஆ சரி சரி, ரைட்டு விடு.
ஆமாம், இந்த நாடகத்தினை பிரார்த்தனை நாடகமாக வைத்த அன்பு உள்ளங்கள், பாசத்துக்கு மதி மரியாதைக்குரிய குடை பாறைப்பட்டி அமராவதி மகன் கருப்பையா சின்னத்தங்க மகன்கள் ராஜபாண்டி முத்துப்பாண்டி ராக்கி பாப்பாத்தி குடும்பத்தினர் பிள்ளமநாயக்கம்பட்டி பிரார்த்தனை நாடகம் வைத்த அன்பு உள்ளங்கள் என ஆரம்பத்தில் சொல்லியிருக்கணும். சிறப்பான முறையில் இந்த நாடகத்தை அமைத்து கொடுத்த குடை பாறைப்பட்டி அமராவதி மகன் கருப்பையா சின்னத்தங்கம் மகன்கள் ராஜபாண்டி முத்துப்பாண்டி ராக்கி பாப்பாத்தி குடும்பத்தினர் பிள்ளமநாயக்கன்பட்டி அந்த அகரத்து முத்தாளம்மன் கோவில் எப்படி வளர்ந்தது போல் அவர்களுடைய சென்ற இடமெல்லாம் சிறப்போடு வாழ வேண்டும் வளர வேண்டும் மனதார வாழ்த்துகின்றோம்.
ஆ ஆ
அதனால இப்படிக்கு அம்மன் அம்மன் இப்படிக்கு அம்மன் அறக்கட்டளை ஊர் பொதுமக்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி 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 கலந்த வணக்கம். பொம்பளை பிள்ளைய வெளியில விட்டுருவோம். ஆமா ஐயா போயிட்டு வரட்டுங்களா?
போ ஆ போ போ ஆ ஆ
ஆமாங்க ஐயா, எல்லாருமே நல்லா இருக்கணும். நம் நாட்டிலே எங்க செல்வம் பொங்கி ஒழியணும்.
எல்லாருமே
பாவம் விடிய வரைக்கும் இந்த பணியில யூடியூப் எடுத்துட்டு இருக்காரு. அவர் பேர் என்னையா?
கலை மீடியா, நாடக கலை மீடியா, நாடக மீடியா, நாடக கலை.
ஓ, உள்நாடு மற்றும் வெளிநாடு வரை சென்றடைய வேண்டும் என்று சிறப்பான முறையில் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளம் நாடக மீடியா. நாடக மீடியா நீங்கள் 10 வருஷம் சென்றாலும் 150 வருஷம் சென்றாலும் சரி, நெட்டில் அடித்து பார்த்தா நம்ம ஊர் பிள்ளமநாயக்கம்பட்டி முத்தாலம்மை நாடகம் நடந்திருக்குதியா அப்படின்னு உடனே உடனே பார்த்துடலாம். லைவ் ஓடுதானே. நாடக மீடியா, நாடக மீடியா யூடியூப் சேனல் அவர்களுக்கும் அதில் பணிவு நல்கு சார்ந்த நன்றியை செய்து கொண்டு நாடகத்துடைய அமைப்பாளருமான பாசத்து மதிமரியாதைக்குரிய அன்பு சகோதரர் நமது கோடை நாயக்கம்பட்டி மாணவர்கள் நடத்த மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்க வித்துவான் பாலமுருகன் நடனங்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி நன்றிகள் வணக்கம். ஐயா எல்லாருமே நல்லா இருக்கணும். நம் நாட்டிலே எங்க செல்வம் பொங்கி வழியணும்.
எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த நாட்டிலே இந்த உங்க வழியணும்.
எல்லோருமே நல்லா இருக்கணும். நம் நாட்டிலே எங்க செல்வம் பொங்கி வழியணும்.
ஏய் ஏத்துறானியா? அடடா, இன்னைக்கு தாயா பிள்ளைய பார்த்தவொன்னே சிரிச்சிருக்கிறேன்.
Hello hello Hello.
hello hello.
என்னங்க வந்த லோ லோன்னு கட்ட வச்சிருக்கீங்க? வந்தேன்ல, என்னன்னு கேக்குறீங்களா?
லோல உனக்கு தரமா?
லோ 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 லோன்னு இருக்கேன், என்னமோ வாயில வச்ச மாதிரி உட்காந்துருக்கீங்க.
நீங்க சொன்னா தானே எங்களுக்கு கேட்கும்.
இங்க பாருங்க,
லோ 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 நீங்க கத்துனா எப்படி கேட்கும்?
நான் வந்ததே செஸ் பண்ணி
ஓய்,
என்ன என்ன பண்றப்பா?
வீட்டுல என்ன வேலை பார்த்த?
இல்லைங்க, செக் பண்ணி. வாய் வந்து எனக்கு கொஞ்சம் வந்து எப்படி சொல்றதுன்னா, எங்க வீட்டுல வசம்பு இல்ல வசம்பு, அதை தேய் தேய் தேய்னு தேய்ச்சு
எதுல?
கையை வேற பக்கமெல்லாம் காட்டுற, தேயி தேயி தேய்ச்சுன்னு.
எனக்கு வந்து இப்படிதான் இருந்துச்சு. அப்புறம் அப்படியே அடியில போயிருச்சு.
அப்படியா? அப்படியா?
உங்களை பார்த்ததும் போயிருச்சு. சரிங்க, நாலு பேர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கான்.
நல்லா இருக்கீங்களா?
இது வரைக்கும் சுணங்கி கிடந்துச்சு.
என்னைய பார்த்தது எந்திரிச்சுச்சோ தெரியுமே, எந்திரிக்கணும் இல்லையா?
அடடா.
நீங்களா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம். வணக்கம் சொன்னதுக்கு வணக்கம். சரிங்க, வந்தமா வளவன்னு பேச விடல, நச்சுன்னு நறுக்குன்னு.
முழிப்பேன்.
ஆமா, வந்தது எனக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு.
என்ன
4 மாமா உட்காந்துருக்காங்க இதுல.
நாலு மாமனா?
ஆமா,
அங்க இருக்கிறது நிறைய தெரியுதே.
எனக்கு முன்னாடி இருக்கிறதே தெரியுது.
அப்படியா?
அவர்தான் பாக்குறதுக்கு பெருசா இருக்காரு.
சரி. இல்லையா? இந்த எங்க பாரு, என்ன ஒரு மாதிரியா பாக்குறாரு. எது முன்னாடி எது உங்களுக்கு ஒன்ன மாதிரி?
எனக்கு முன்னாடி இருக்கிறதான் பிடிக்கும், பின்னாடி இருக்கிறதெல்லாம் பார்க்க மாட்டேன். எனக்கு எப்பவுமே முன்னாடி தான் பிடிக்கும்.
முன்னாடி இல்ல, அவர் ஒரு டைப்பா சிரிக்கிறாரு. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. உங்களுக்கு அறிமுகம் இருக்கா?
இல்லைங்க, இப்பதான் பார்த்ததும் பார்த்துக்கிச்சு.
பார்த்ததுமே பார்த்தவனே பத்திக்குச்சு.
ஆமா, கண்டுபிடிச்சிட்டீங்களே.
அடடடா.
சரிங்க, போமா?
ஆ வா போலாம். வா, நான் ரெடி, நான் ரெடி.
போலாமா? வாங்க வாங்க வாங்க.
எங்க போற?
ஏய், ஏன் டிஸ்டர்ப் பண்ற?
என்னது, என்ன இப்ப பண்ணீங்க?
எதுக்கு வந்த?
நான் எதுக்கு வந்தேன்?
உன்னை இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்தது?
அதே எதுக்கு கூட்டி வந்தீங்க?
அது தெரியாம இங்க என்னத்துக்கு வந்த?
இங்க பாருங்க,
ஏய், பிள்ளை கூப்பிடுச்சு, நான் கிளம்புறமே, விடுங்கயா.
நான் கிளம்புறேன்னு சொன்னேன்.
ஆமா,
நான் எங்க கிளம்புறேன்? நான் ஆட்டத்துக்கு பாட்டத்துக்கு போக மாட்டேன்னு கேட்டேன். தப்பா நினைச்சுக்கிட்டு வந்தவர் அவரை விட்டு இப்படி ஏன் மேல என்னமோ எகுறீங்க.
நீ கிளம்புனா சரிதான், இல்ல நல்லா சொல்லல.
சரி சரி,
எங்க நாலு பேருக்கு கிளப்பி விடணுமா இல்லையா?
என்னத்த? ஓ, உங்க 4 பேத்துக்கும் கிளப்பி விடுறதுக்கு தான் நான் வந்திருக்கேனா?
எங்களையும் சேர்த்து கிளப்பி விடணுமா?
என்னைய பார்த்தா உங்களுக்கு அப்படிதான் தெரியுதா இல்ல இப்படிதான் தெரியுதா?
எனக்கு
அட வாங்க போலாம்னு கூட கூட்டிட்டு போகணுமா கிளப்பி ஆட்டத்துக்கு பாடுறதுக்கு?
எங்க கூட்டி போக சொல்றீங்க? அப்படியா? அதை தான் நான் சொன்னேன். எந்திரிச்சது அவர்தே. அவர் என்னன்னு கேளுங்க முதல்ல.
அவரு கொஞ்சோண்டு துரு துருன்னு இருக்குது.
துரு துருன்னு இருக்கா?
அதுதான்.
கொஞ்ச நேரம் அமர்த்தி வைக்க சொல்லுங்க. சரிங்க, போடலாமா? ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா, ஏறி நல்லா.
எதுல ஏறி?
இங்க பாருங்க, இப்படி இடையில இடையில பொசுக்கு பொசுக்கு வந்தீங்கன்னா எனக்கு பிடிக்காது. அதே நான் அப்பயே சொல்லிட்டேன் இல்லைங்க, எனக்கு நாக்கு கொஞ்சம் மொன்னேன்னு. சும்மா சும்மா விளக்கம் கேட்டுட்டு இருக்க கூடாது, எனக்கு பிடிக்காது பாத்துக்குங்க.
மொன்ன நாக்கு.
போமா?
ஆ
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா, ஏறி நல்லா புடுங்கட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா ஏய் ஏரி நல்லா புழுங்கட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா.
ஆ ஏய் ஆ ஆ ஏத்ரானிட்டா ஆ ஏத்ராணி ஆ பின்னழகே இப்படி இருந்தா
என்னது இப்ப எதுக்கு என்னைய போக சொன்னீங்க? நான் பேசாம என் வேலையை தானே பார்த்துட்டு இருந்தேன்.
அவரு கடுப்பு கடுப்பு.
அவருக்கு கடுப்பு, அவர்கிட்ட போகலேன்னு
பின்னழகே இப்படி இருக்கு.
பொற. ஆமாங்க, அவருக்கு
ஆமா
அதை திருப்பி போடு.
திருப்பி போட்டா என்ன வரும்?
பொறா ஆமைய திரும்ப படி.
மயிராம
அதுதான்.
ஆடுறா ஆடுறடா
ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒன்ன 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 ஒன்ன
ஆ
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலை முழுகி பிஞ்சிலேயே கூட்டிட்டுமே மாமா பிரியமான கூடலையே.
ஆஹா
எனக்கு பிடிக்கல, எனக்கு இது பிடிக்கல.
யாருக்கு பிடிக்கலையா?
நான் எப்படி நறுக்குன்னு வச்சேன், அவரு சரியாமே வைக்க மாட்டாரு.
இப்படி அவருக்கு ஒன்றும் விளக்கல.
அம்மா இந்தாப்பா கோ திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பி.
நான் வரமாட்டேன்.
நறுக்குன்னு வைக்கிறோம்.
நறுக்குன்னு வைக்கல, அப்புறம் நான் நறுக்குன்னு கடிச்சு போடுவேன்.
அவர் வைக்கலன்னா சொல்லுமா, நான் வைக்கிறேன்.
ஏய் கரெக்டா வச்சுட்டாரே.
இப்பதான் நல்லா வைக்கிறாரு.
இப்பதான் கரெக்டா வள்ளிக்கு வந்திருக்காரு.
ஆமா வைக்கிறாரா இல்லையா?
இப்பதான் வந்திருக்கு. என்னைய பார்த்தது உங்களுக்கு வந்துச்சுல, பார்த்ததுமே வந்துருச்சு.
ஆமா இப்பதான் வருது, கொஞ்சம் கொஞ்சம் வருது, கொஞ்சம் கொஞ்சம்.
இவருக்கு வரலையாமா? இப்பதான் லைட்டா என்ன வருது உங்களுக்கும் அப்படியா? சொல்லவே இல்லை.
ஆமா ஆ ஆஹா
சரிங்க, இப்படியே போயிருந்தா நல்லா இருக்காது. சுறு சுறு சுருன்னு இன்னொன்னு போடவா?
நான் ரெடி.
என்னது?
இல்லம்மா சுறு சுறு சுருன்னு போடுறதுக்கு ரெடின்னு எதுக்கு நீ சொன்ன?
எதுக்கு ரெடி? இப்படி தப்பு தப்பா பேசக்கூடாது.
நான் தப்பா பேசவே மாட்டேன்.
அசிங்கம் ஆபாசம் எனக்கு ஆகாது.
அங்க காட்டாதே.
எனக்கு பிடிக்காது.
நானே சொல்லிட்டேன்ல, எனக்கு எங்கெங்க வருதோ நான் அங்கங்கெல்லாம் காமிப்பேனா.
ஆ ஆ அப்ப சரி. ஆ
நீ எங்கெங்க காமி
தெரியுது, நீங்க எதுக்கு சொல்றீங்கன்னு தெரியுது.
நீ அப்பப்ப காமிச்சா போதும்.
பாரு, நீ எங்கெங்க காமிக்கிறியோ அங்கெல்லாம் நாங்க வைப்போம்மா நறுக்கு நறுக்குன்னு.
என்னங்க அதுக்குதான் இருக்கிறீங்கன்னு தெரியும்ல, அதுக்குதான் இவருக்கு பேரு அத்துவான் மாமா.
ஆ ஆமா. ஐயோ,
உனக்கு மட்டுமா ஊருக்கேனா?
இங்க பாருங்க, இப்பெல்லாம் தப்பா பேசக்கூடாது.
சரிங்க.
எனக்கு மட்டும்தான் நீங்க மாமா, அவர் தான் எங்க மாமா.
இவர் என்ன வேணும் உனக்கு? அண்ணன் வணக்கம்ண்ணே. வணக்கம் வணக்கம்.
என்னது வணக்கண்ணா?
ஆமா, மாமன் தானே உனக்கு?
எனக்கு அண்ணனா உனக்கு அண்ணன் தான் வேணும்.
ஆஹா, மாமன் உனக்கு தான் மாமனே, எனக்கு அண்ணன்.
என்னது எனக்கு மாமனா சகலையா?
சரி சகல, எதுக்கு ஒரே இது? ஆமா.
இந்த ஆட்டைக்கு நான் வரல, இந்த ஆட்டை எனக்கு பிடிக்கல.
ஆ, உனக்கு பிடிக்கலையா?
என்னங்க என்ன தெரியல?
உனக்கு ஒண்ணு தெரியல, அவருக்கு நான் ஜாகல, எனக்கு அவர் சித்தப்பேன்.
இது என்ன முறை மானங்கட்ட முறையா இருக்குது அங்கிட்டு.
ஆமா.
நீ செத்துறப்ப சீக்கிரத்துல இருக்காத. சரி போமா.
ஆ
கண்ணிமைக்கும் நேரத்துல, கண்ணிமைக்கும் நேரத்துல காதலிக்கும் நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி. நான் ஓஞ்சி பொண்ணு நடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததுல நான் காஞ்சி பொண்ணு நடி, உனக்கு காணாத விழுக்கு நில. கண்ணிமைக்கும் நேரத்துல காதலிக்கும் நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி. நிறுத்துங்க, என்ன பண்றீங்க? இருந்துட்டு போதே பாத்துக்கலாம். நான் என்ன சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்?
ஆ,
என்ன சொன்ன?
என்ன சொன்னேன்?
நீங்க
என்ன சொன்னீங்க?
நான் எப்படி ஆட்டுறேன் அந்த மாதிரில வரணும்.
ஆமா, நீங்க வா.
இன்னொரு தடவை ஆட்டுமா பார்த்துக்கலாம்.
இல்ல இல்ல
இன்னொரு தடவை.
ஆ,
இல்லம்மா, நீங்களா பரவாயில்ல நினைச்சா ஆட்டிக்கிறீங்க, நினைச்சா முடிஞ்சா ஆட்டுறீங்க, முடியலன்னா விட்டுறீங்க.
சரி சரி,
நாங்க பிறந்ததுல இருந்தே ஆட்டிக்கிட்டு தாம்மா இருக்கிறோம்.
அங்க இருந்தா இல்லையா வரும்.
நீ எப்ப பார்த்த?
ஏய், நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற?
நீ என்னத்த சொல்ற?
நான் சொன்ன இந்த பாசிய இப்பெல்லாம் பேசக்கூடாது.
நாங்க அதெல்லாம் போடுறது இல்ல.
உனக்கு முன்னாடியே சரியா வரல, பின்னாடியாவது போடுறேன், அதுவாது சரியா வதான்னு பாப்போம்.
பின்னாடியா
ஏ பின்னாடி எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
பின்னாடி இருப்போமா? உனக்கு ரொம்ப பிடிக்கும், வந்ததா தானே பார்த்தேன்.
பின்னாடி ஓடுறாலும் நம்ம குரூப்ல ஒரு ஆள் இருக்கு.
இருக்குது, சந்தோஷப்பட்டுக்க.
ஆ
அதுக்காக இழுத்து போடுறேன் பின்னாடி.
ஆ இழுத்து போடு.
அடியே ஆத்தா ஆத்தரம்மா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. அடியே ஆத்தா ஆத்தரம்மா வாரியா, நான் பார்க்காமலே போறியா. இது எப்படி இருக்கு?
அடேங்கப்பா, என்ன அது?
இதுக்கு பேர் என்னடா தெரியுமா? தெரியாதா?
சொன்னா தானே தெரியும்.
இதுக்கு பேர் தான் பேக்காட்டம்.
பேக்காட்டமா?
முன்னாடி ஆனா முன்னாட்டம், பின்னாடி ஆனா பேக்காட்டம்.
ஆ,
இந்த ஆட்டத்தை இதுக்கு முன்னாடி பாத்திருக்கீங்களா?
அருமைங்க. ஆனா ஒண்ணு, எந்த பக்கம் பொசிஷன்ல வச்சாலும் அருமையா ஆட்டமா.
பாத்திருக்க மாட்டீங்களே. ஆகும்ல.
ஆமாமா,
சரிங்க, நானே உங்க 4 பேர்த்தையும் வரலான் இருக்கேன். வரட்டா?
வாமா சாமி, வாயா வாயா.
ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட வரேன்.
அதுக்குத்தானே.
நீங்க தானே புழு தலைவர்?
என்ன தலைவர்?
குழு தலைவர்மா.
புழு
குழு குழு குழு, இசைக்குழு தலைவர்.
அததாங்க நானும் சொன்னேன்.
நீ பாட்டுக்கு எனக்கு என்னென்னமோ தோணுது.
உங்களுக்கு கேக்கும்ல. உங்கள்கிட்ட வரட்டா?
ஆ ஆ, வா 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 வா.
வரட்டா? மச்சான் மீச பீச்சருவா, மச்சினி எல்லாம் எங்குதுவா, மச்சான் கண்ணு பம்பரம்மா, சக்கி போனே மந்திரம்மா.
ஆடரா.
என்னங்க பண்றீங்க? இங்க பாருங்க, என்ன பண்றீங்க இப்ப?
இப்ப என்ன பண்ண நீ?
எதுக்கு சாமி மாதிரி இப்படி இப்படி என்ன காரணம்?
நீ பக்கத்துல வரமே நெருங்கி வந்துட்டேன்னு பாக்குறேன். பெட்டி குறுக்க இருந்தது எனக்கு தெரியல.
தூக்கி அங்கிட்டு போடு. கெடாசு நான் வேணுமா உனக்கு பெட்டி வேணுமா?
இது வேற, இது வேற குறுக்க வந்துருச்சுரா.
வரும்ல.
சோனமுத்தா போச்சுரா.
அடுத்தது மாமா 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 மாமா,
சகல சகல, அட சாகல.
ஓய் சொல்லுங்க.
உங்கள்கிட்ட வரட்டா?
இப்படித்தான் சொல்றீங்க, காலையில பஸ் ஏறி வீட்டுக்கு போயிடுறீங்க.
வர நான் தயார். கூட்டி போக நீங்க தயாரா?
எதுக்கும் நான் தயார்.
எதுக்கும் தயாரா? வீட்டுல மொத்தம் கூட தயாரு.
ஆமா, அங்க வார, அங்க என்னமோ பொசுங்குறாங்க, புகையுது,
முதுகு அகல அகலமோ புகையுமே தெரியுமே. சரிங்க மாமா, அதே இங்க வரைக்கும் வந்துருச்சு.
கருகவாட வருது.
அவங்களுக்கு போங்கல, நான் உங்கள்கிட்ட வந்துட்டு போயிடுறேன்.
வாங்க வாங்க வாங்க.
போயிடவா? பச்சை மிளகா அது காரம் இல்ல, என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல. பச்சை மிளகா அது காரம் இல்ல, என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல. கொட்டு போட்ட மாமா நீ கோவப்படலாமா? கொட்டு போட்ட மாமா நீ கோவப்படலாமா? இல்ல அவர் தான் என் மாப்பிள்ளை. பச்சை மிளகா.
அது காதம் இல்லை, மாமனாருக்கு நெஞ்சுகிறோம் இல்லை.
அவரை மாதிரி உட்காந்துருக்கணும். ஏன்னு கேளுங்க.
ஏன்?
ஏன்னா புகை இதுல எந்திரிச்சு வெளியில வந்துருச்சுன்னா அதனாலதான் அமைதியா உட்காந்துருக்காரு.
ஆமா.
சூச்சம்மா உங்களுக்கு புரியல. அடுத்த அப்படி வரும்போது நீங்களும் கூட்டிட்டு வந்துடாதீங்க.
ஆமா.
வந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது. அடுத்தது போலாமா?
ஐயோ, நான் கூட்டி வர மாட்டேன்.
வந்துடாதீங்கன்னு தான் சொன்னேன்.
ஆமா,
தம்பி பாத்திரம் ரொம்ப நாள் ஆச்சு.
அது வேறயா?
ஏ இங்க பாருங்கங்க தம்பிங்க, நீங்க வேற ஏங்கங்க அப்படிலாம் பேசுறீங்க.
ஏங்க நீங்க தம்பினே சொல்லுங்க, அப்பதான் வெளியே தெரியாது.
சரி போமா, போலாமா தம்பி? உனக்கா அக்கா ஒரு பாட்டு வச்சிருக்கேன், அதை போடவா? மச்சான் மச்சான் ஏ ஆசை மச்சான்.
நீ சிரிக்கிறத நிப்பாட்டினா தாண்டா விளங்க.
அவன் டச் செல்லு போனதுக்கு காரணம் இப்பதான் தெரியுது.
எதுக்கு? இங்க பாருங்க, இப்பெல்லாம் பேசக்கூடாது, எனக்கு அப்புறம் வந்துருவேன்.
இப்பதான் தெரியுது ரெண்டு பேருமே விடிய விடிய வீடியோ கால் பேசிட்டு இருந்திருக்கீங்க.
நீங்க பாத்தீங்க தம்பின்னு சொல்றேன், நீங்க உங்க சௌரியத்துக்கு பேசிக்கிறீங்க.
ஏண்டா தம்பியா?
ஆமா
அப்படியே சொல்லு, வெளி உலகத்துக்கு நம்புவாங்க.
போங்க, உங்களுக்கு பிடிக்கல. நான் தம்பி வேற பாட்டு போறேன்டா. அண்ணன பாத்தியே அப்பாத்தி கேனா அப்பாத்தியா அப்பாத்தி கூத் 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 அப்பாத்தி தோ அப்பாத்தி கூத் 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 அப்பாத்தியே.
அடடா. அதை எடுத்துட்டு அப்பதான் முன்னாடி வருவியான்.
இங்க பாருங்க, தம்பின்னு சொல்றேன், உங்க சௌரியத்துக்கு பேசக்கூடாது பாத்துக்குங்க. ஆமா.
அப்புறம் எப்படி இப்ப போன?
அடுத்து ஓ தலைக்காரே, ஓ தலைக்காரே, ஓ தலைக்காரே.
அப்படி அப்படி.
முத நல்லா செஞ்சான், இப்ப கொஞ்சம் தொப்பை விழுந்துருச்சுன்னு அருகுறான் பையன்.
ஆ என்னத்த சொல்றீங்க? இங்க பாருங்க, நான் அவருக்கு என்னத்த சொன்னி நீங்க என்ன சொல்லிக்கிறீங்க?
நீங்க என்ன சொன்னீங்க?
ஓஹோ தாளக்காரனே வாய் தவறி சேர்த்து சொல்லிப்புட்டேன்.
முத இரும்பு தாளம் வெயிட்டா வச்சிருந்தாமா, அந்த வெயிட்டை தூக்கி செய்ய முடியலன்னு இப்ப லேசா பித்தளை தாளம் வெங்கல தாளத்தை வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா, சரிங்க, உங்ககிட்ட வரவா?
வாங்க வாங்க தள்ளு போட்டு.
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா சேதி என்னக்கா கிட்டாட்ட எந்திரிச்ச சொல்லக்கா சொல்லக்கா.
ஹேய் ஹேய் ஹேய்
அது என்னவோ என்னவோ ஹோய், அது என்னவோ என்னவோ ஹோய்.
ஹேய்.
ஆத்துல காத்தடிச்ச அலையோடும் கெண்ட விளையாடும் உனக்கு அது தெரியாதா? ஆத்துல ஆத்துல ஆத்துல. என்ன எந்திரிக்கவே மாட்டாரு? அவங்களுக்கு தான் இடையில இருக்கு, உங்களுக்கு என்ன இருக்கு?
தள்ளியாச்சு தள்ளியாச்சு.
சரிங்க, என்னைய பாத்துட்டீங்க, அப்பையும் உங்களுக்கு எந்திரிக்கல. எனக்கு ஒரு அக்கா இருக்காங்க.
அது வேறயா?
அவங்க ஆமா, அவங்க என்னைய விட அப்படி இருப்பாங்க.
வாங்க நீங்க. அப்ப விடு பாப்போம்.
விட்டுருவோமா?
விட்டுருவோமா?
ஆ.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா. சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா. அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா. ஹே, அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
அத்தான பார்த்து அசந்து போயின்னானா.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி ஒருத்தி மயிலாக.
டேய். பாலே.
இடம் இங்க வரைக்கும் இருக்குமா?
எட்டி புடிச்சிருவீங்கன்னு.
நீ எட்டி பிடிச்சிருவேன்னு பார்த்தா அங்கனே எட்டிக்கிட்டியே.
நீங்க எட்டி புடிச்சிட கூடாதுன்னு.
சின்ன பையனுங்களா உட்காந்துருக்காங்க, பயமுறுத்தி கூடாத.
பக்கத்துல வந்து வையுமா.
ஒரு கீத்தத்தோட நாம கழுவி அவனை செஞ்சு வேலையை பூரா அவங்ககிட்ட பாரு.
சரிண்ணே. மைக் செட்டுக்கார கூப்பிடலையா?
இவங்க கூப்பிடுவாங்க.
ஆறு சாமி கூப்பிடல, அந்த அக்கா கூப்பிடலையா? அந்த அக்கா கூப்பிடலாட்டி என்ன, இந்த அக்கா கூட்டிக்கிட்டு அவரை கூப்பிடுறேன்னா இல்லையா, கூட்டி கொண்டு போய் என் வீட்டுக்கார கையில ஒப்படைச்சிடுறேன்.
அந்த மைக்கை கொண்டு
பெட்டிக்கார மாமா
அப்படி வந்தா தானே ஆகும்.
புதுசா சந்திக்கிறேன்.
வாங்க.
வந்ததெல்லாம் சரி, வந்ததெல்லாம் சரி, வணக்கம் போடுறதெல்லாம் சரி, வந்தது வந்தது நல்லதுதான், வணக்கம் போட்டது நல்லதுதான்.
சரி, வந்தது சரியா? யா ஆ சரி.
மசுறு எடுத்து பின்னாடி போடு.
ஏ ஆனா அப்படியா வச்சிருக்கிற ஏனே?
எங்களுக்கெல்லாம் அதை கண்டாலே பிடிக்காது.
ஆமா ஆமா, எனக்கு பிடிக்காது.
ஓ, முடிய எடுத்தா கூந்தல் எடுத்து பின்னாடி ஓடுன்னு சொல்லுனே, போட்டனே.
அந்த முடியை தூக்கி பின்னாடி போடு. அப்படி சொல்லு. இப்ப நின்னு பேசு.
இப்ப என்ன பெட்டிக்கார மாமா?
அந்த கையெடுமா, மைக்கு ஊதும்மா.
ஆனா உனக்கு இருக்கிற ஒண்ணுக்கு என்ன மைக் செட்டுக்கார மாமா, நல்லா இருக்கீங்களா?
ஆமா, அங்க மைக் செட்டுக்காரன்னு சொல்லிட்டு என்னைய சொல்ற?
அவரை பார்த்தேன், அவர் ஒரு மாதிரியா நோக்கம் இருக்க, அதை இப்படி திரும்பிக்கிட்டு கேட்கலான்னு.
வந்ததுல இருந்தே 3 பேர்த்த நோக்கம் பாட்டுட்டு இருக்காரு.
ஆமா சரி, பெட்டிக்கார மாமா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறீங்க.
ஆமா, அப்படியா?
ஆளை பார்த்தாலே தெரியுது. ஆல்ரவுண்டுக்காரரே, பட்டையும் பட்டையும் கழுத்துல நெத்தியில பட்டையும் கழுத்துல கொட்டையும் போட்டு நல்லா ஜம்முன்னு நீட்டி நிமிந்து சும்மா வெறப்பா உட்காந்துருக்காரா?
சிரிக்க ஆரம்பிச்சிட்டா. சிரிச்சிட்டா. அடடா, ஆமா ஆமா, அப்படி.
ஆமா, அப்படி உட்காந்துருக்காரா?
இவர் ஆரம்பிச்சுட்டாரு.
மிருதங்காரே
ஏன் மிருதண்டக்காரு?
நான் தாங்க நெல் அறுத்து சோளம் விதைச்சிருக்கேங்க.
நல்லா இருக்கீங்களா? நெல் அறுத்து சோளம், நெல் அறுத்துட்டு எப்படியா சோளம் விதைப்பாங்க?
அதே மண்ணுல திரும்ப நட்டா சோளம் வந்துடும்.
இல்லைங்க,
அதே மண்ணுல எப்படி விதைக்க முடியும்? மறுபடியும் அதே நெல்ல நெல்லு தான் விதைக்க முடியும்.
நல்லா ஆழமா ஓட்டி விதைச்சா அதெல்லாம் வந்துடும்.
ஆழமா ஓட்டி விதைச்சாவா? நீங்க ஓட்டுவீங்க.
உங்களுக்கு தெரியலன்னா நாங்க சொல்லித்தர்றோம்.
இல்ல இல்ல, நீங்க ஓட்டுவீங்க. ஏன்னா ஏற்கனவே 2-3 ஓட்டி இருக்கீங்க, அதனால ஓட்டுவீங்க நீங்க.
அத்தனை காடா வச்சிருக்கிற.
மிருதங்காரே நல்லா இருக்கீங்களா?
ஆள் ஆளுக்கு பரப்பிட்டாங்க.
என்ன தலைக்கார என்ன அது? இவருக்கு எப்படி தெரியுமா? எனக்கா ஆசை இருக்குது, ஆனா வயிறு தடுக்குதுன்ற.
ஆமா. வயிறு தடுக்குதா? ஐயா.
அப்படியா? சரி, மைக் செட்டுக்காரரே, கைய கட்டி நிமிந்து என்ன இப்படி நல்லா வயசு புள்ள வந்து உட்காந்துக்க.
நல்லா பாரு.
இங்காரு, காலையில கொஞ்சம் சீக்கிரத்துல நீ தான் நாடகத்தை முடிக்க சொல்லணும். ஏன்ட்டு கேட்பீங்க. காலையில காலேஜ் போகணும்னே, மதுரைனே, மீனாட்சி காலேஜ்னே. ஆமா, போனா சீக்கிரத்துல நாடகத்தை நீங்க தான் முடிக்க சொல்லணும், சரியா? மைக் செட்டுக்கார மாமா நல்லா இருக்கீங்களா? நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சரி, வந்தோமா போட்டோமா போனோமான்னு இருக்கணும்.
அவரு மைக் செட்டுக்காரர் கார் வச்சிருக்காராம். ஒன்றும் அவசரம்ல கூட்டி போறேன்ட்டாரு.
காரா? அந்த கார் எனக்கு வேணாம், அந்த கார் எனக்கு வேண்டாம். அன்பு மட்டும்தான் வேணும் எனக்கு.
அன்பு வா.
அன்பு ஆஸ்தி பாஸ்தி எல்லாம் எதுவுமே இது கிடையாது. அதெல்லாம் இயற்கையில வர்றது.
உனக்கு என்ன வேணுமோ நான் தர்றேன்.
அன்பு தான் எனக்கு வேணும். சரி, வந்தோமா.
நான் தர்றேன்.
இதெல்லாம் இவருக்கு கொஞ்சம் ஓவரா தெரியல.
ஏங்க?
இவரை கூட்டிக்கிட்டு போய் இடுப்புல தூக்கி வச்சுட்டு அம்மா தான் ஏன்டா போக முடியும்? ஆ?
என்னம்மா இப்படி சொல்ற?
ஆ?
அன்பு நான் தர்றேம்மா.
எனக்கு வேணாம்.
ஐயா.
நான் லவ் பண்றவர் தந்தா போதும்.
இவரா?
அவர் இல்ல, அங்கிட்டு பின்னாடி நிக்கிறாரு செல்லுக்குள்ள.
அப்படியா? சரி சரி, அப்ப சரி.
ஆமா, அவர் தந்தா போதும்.
ஆ.
சரி, வந்தோமா போட்டோமா போன மாட்டேங்கணும். சும்மா நச்சுன்னு சொல்லு சுருக்குன்னு
சுருக்குன்னு இருக்கணும். ஆ.
விட்டுடா விட்டுடா கம்பாத்தில மாமா விட்டுட்டு போனானே கம்பத்தில ரெண்டு மல்லைய பக்கத்தில மாமா அந்த கதையை என்ன சொல்ல, அந்த கதையை என்ன சொல்ல. விட்டுடா விட்டுடா கம்பாத்தில மாமா விட்டுட்டு போனானே கம்பத்தில மாமா ரெண்டு முல்லைய பக்கத்தில மாமா அந்த கதையை என்ன சொல்ல, அந்த கதையை என்ன சொல்ல.